உழைப்பு. கடின உழைப்பால் தோல்வியடைய முடியாது. கடின உழைப்பு இல்லாமல் யாரும் என்றும் வெற்றி பெற முடியாது. படுத்து கிடப்பவனுக்கு பகல் கூட இரவுதான். ஆனால் எழுந்து உழைப்பவனுக்கோ திசையெல்லாம் கிழக்குதான். துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் கூடவே இருக்கும் ஒரே நண்பன், உற்ற நண்பன் நமது உழைப்பு மட்டும்தான். தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் வெற்றி அடைய ஒரே வழி உழைப்புதான். பெயரும் பணமும் புகழும் நம்மை தேடி வர உண்மையும் உறுதியும் உழைப்பும் நம்மிடம் இருக்க வேண்டும். உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் எங்கும் விட்டு கொடுக்காதே. தன் கடின உழைப்பில் முன்னேறுபவர்களுக்கு மட்டுமே தெரியும் வாழ்வின் ஒவ்வொரு நகர்வும் இதுபோல் கத்திமேல் நடப்பது என்று. என்றும் விலை போகாத முத்துக்கள் உழைப்பவன் நெற்றியில் இருக்கும் வியர்வை துளி. எதையும் இலவசமாக வாங்க விரும்பாதே. உழைப்பால் கிடைப்பதே நிலைத்திருக்கும். உழைப்பதற்கு அஞ்சாதவர்களே எதிர்காலத்தில் வலிமை மிக்க மனிதர்களாக திகழ்கிறார்கள். என்றும் மறவாதே. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். நன்றி. வைகோமதி.